நம்ம எல்லாரும் முஸ்லிம், நம்ம எல்லாரும் அல்லாஹுவை நம்புறோம். ஆனா அவனோட கலாக்கதிரை எல்லாம் அல்லாஹுவின் விதிப்படிதான் நடக்கும்ங்கிறத நம்ம ஏற்றுக்க மாட்டேங்கிறோம். நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு கஷ்டம் வந்ததுன்னா, ஏதாவது ஒரு துன்பம் வந்ததுன்னா அழுகுறோம், புலம்புறோம். அவன் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் தாரான்னு சில நேரங்கள்ல அவன் மேலேயே நம்ம கோவப்படுறோம். அல்லாஹ்வை நம்புற நம்ம எல்லாம் அவன் நாட்டப்படிதான் நடக்குங்கிறத மட்டும் நாம ஏன் நம்ப மாட்டேங்கிறோம், ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம்? அப்புறம் நம்ம எப்படி ஒரு முஸ்லிமாக இருக்க முடியும்? கஷ்டம்னாலும் கவலைனாலும் எந்த ஒரு பிரச்சனைனாலும் சந்தோஷம்னா கூட எல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்குது. அதை நம்பணும். அந்த நம்பிக்கை தான் அதற்கான தீர்வை தரும். நம்ம வாழ்க்கையில மட்டும் இல்ல, அல்லாஹ் இந்த உலகத்துல படைத்த எல்லாத்தையுமே ஒரு நாட்டத்தின் படிதான் படைத்திருக்கான். அதன்படிதான் எல்லாமே நடக்கும். அல்லாஹ்வை நம்புங்க, எல்லாம் அவன் நாட்டப்படிதான் நடக்குதுன்னு நம்புங்க. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.